கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கருளியிருக்கிற ஜீவ வார்த்தை ரோமரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 17வது வசனம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவன். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்களுக்காய் ஆயத்தமாக்கப்பட்ட நன்மைகளை, ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படிக்கு வாசல்களை திறந்து கொடுத்து ஆசிர்வதிக்கின்றார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல தேடல்களோடு தினமும் ஓடிக்கொண்டிருக்க வேண்டியதாய் இருக்கிறது. ஒரு சிலர் சமாதானத்திற்காய், அன்பிற்காய், ஒரு சிலர் நன்மைகளுக்காய், ஆசிர்வாதங்களுக்காய், வேறு சிலரோ சுகத்திற்காய், ஜீவனுக்காய் மற்றும் பற்றாக்குறைகள், நிறைவடையாத காரியங்கள், தேவைகள் என்று தேடல்களும் அதிகம், ஓட்டங்களும் அதிகம். ஆனால் இவைகளில் எல்லாவற்றிலும் மனிதகுலம் மறந்து போன ஒன்று தேவ சித்தத்தையும் தேவன் தனக்கென்று ஆயத்தப்படுத்தியவைகளையும் காண முடியாமல் போனதுதான். இதனால் இழப்புகளை, தோல்விகளை, சமாதானத்தை, ஆசிர்வாதங்களை, நன்மைகளை இழந்து விடுகின்றனர். காரணம், விசுவாசம், நம்பிக்கை, ஓடுகிற ஓட்டத்தில்
ஆகவே இன்றைக்கு வார்த்தைகளை விசுவாசிங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து கர்த்தர் தம் பிள்ளைகளுக்கு என்று இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக ஆசீர்வதித்ததை குறித்து தியானிப்போம். பார்க்கலாம். முதலாவதாக லூக்காவின் புஸ்தகம் 5வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே சீமோன் பேதுருவை குறித்து பார்ப்போமானால், அவர்கள் தங்கள் குல தொழிலாகிய மீன் பிடித்தலை செய்து கொண்டிருந்தார்கள் என்றும், வழக்கம் போல மீன் பிடிக்க சென்றவர்கள் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படாமல் மிகவும் வேதனைகளோடு வரும் காலத்தை குறித்த கவலையோடு தேவைகளை எப்படி சந்திப்பது என்ற மனபாரத்தோடு வெறும் வலைகளை தோல்வியின் சாயலோடு அலசிக் கொண்டிருந்த வேளையில் இயேசு அவர்களை சந்திக்கிறார். தம் பிள்ளைகளுக்கு தெரியாதவைகளை
காண முடியாத ஆசிர்வாதங்களை அடையாளப்படுத்துகின்றார். ஆழத்தில் போடுங்கள் என்கிறார். அப்படியே வார்த்தையை விசுவாசித்து கீழ்ப்படிந்து ஆழத்தில் வலையை போட்டார்கள். திரளான மீன்களை வலை கிழியத்தக்க பிடித்தனர், பிரமிப்பு அடைந்தனர் என்று வாசித்தருகின்றோம். இங்கு சீமோன் பேதுருவிற்கு குல தொழிலாக மீன் பிடித்தல் இருப்பதால் நிச்சயமாக சிறு வயதிலிருந்தே கடலின் ஆழங்கள், நீரோட்டங்கள், மீன்களின் குடியிருப்பு, அவைகள் எங்கும் எங்கு கிடைக்கும் என்று தனக்கு நன்கு அறிந்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. அவர்களும் அதே ஆழத்தில் தான் முயற்சி செய்திருப்பார்கள். ஆனால் தங்களின் சுயத்தின்படி, அவிவிசுவாசத்தின்படி. பிறகு அவர்களின் முயற்சியானது இயேசுவின் சித்தத்தின்படியும் வார்த்தையை விசுவாசித்தும் செயல்பட்டபடியினால் வெற்றி பெற்றனர். அவர்கள் சொல்லும் பொழுது, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறோம் என்பதை பார்க்கின்றோம். நமக்காய் ஆயத்தமாக்கப்பட்ட நன்மைகளை அவரின் வார்த்தையின்படி விசுவாசித்தும் சித்தத்தின்படி ஒப்பு கொடுத்தும் காத்திருக்கும் பொழுது ஆசிர்வாதங்களை கண்டு கொள்வோம், பெற்றுக்கொள்வோம் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. எனக்கருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலைகள் கூட வெறுமையாய், பிரயாசங்கள் எல்லாம் வீணாத என்றும் மன விரக்தியும் சமாதானம் இல்லாமல் காணப்படுகிறோமே என்று இருப்பீர்களானால், இன்றைக்கு உங்களை தேடி இயேசு வருகிறார். உங்களின் சூழ்நிலைகளின் நடுவில் தம் அதிகாரம் உள்ள வார்த்தையினால் கட்டளை கொடுக்கிறார். இதுவரையில் பெற்றுக்கொள்ளாதவைகள், அடைக்கப்பட்டவைகள், வெறுமையானவைகளை நிரப்பி ஆசிர்வதிக்கின்றார். உங்களுக்காய் ஆயத்தப்படுத்தப்பட்டவைகளை, இதுவரையில் காண முடியாதவைகளை இன்றைக்கு காணும்படி செய்கின்றார், ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு உங்களின் சூழ்நிலைகளையும் மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் இந்த நாட்களிலே ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 8ஆம் தேதி 8ஆம் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி வெளிப்படுத்தல் சுவிசேஷம் 22வது அதிகாரம் 13வது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் அல்பாவும் உமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, நாட்களிலே பேசினார் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். இதோ சீக்கிரம் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லுகிற அதே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாட்களிலே ஒரு காரியத்தை நமக்கு இந்த நாட்களிலே நினைவு கூட்டுகிறார். நான் தான் தொடக்கமும் நான் தான் முடிவும், நான் தான் ஆதியும் அந்தவுமாய், நான் தான் முந்தினவருமாய் இந்த நாட்களிலே பிந்தினவருமாய் இருக்கிறேன். ஆபிரகாமோடு நடந்த தேவன் நானே தான். அதே வேளையிலே ஈசாக்கோடு கூட இருந்த தேவன் நானே தான். அதே வேளையிலே இன்றைக்கு உங்கள் மத்தியிலே உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே உங்களோடு வாழுகிற தேவனும் நானே தான் என்று சொல்லி நாட்களிலே சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாய் இந்த நாட்களில் இருக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்பே இருந்தவர் தான் என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆனால் அவர் அநேக நாமங்களால் இந்த நாட்களில் அழைக்கப்பட்டார் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் என் ஆண்டவருக்கு ஒவ்வொரு புதிய நாமத்தை இந்த நாட்களிலே கொடுத்தார்கள் என்று சொல்லி அங்கே காண்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அவர்களுடைய வாழ்க்கையிலே வருகிற நெருக்கங்கள், அவருடைய வாழ்க்கையிலே வருகிற துன்பங்கள், இக்கட்டுகள், அதாவது இந்த நாட்களிலே அந்த சூழ்நிலையிலே அவர்கள் அங்கே ஜீவனுள்ள தேவனை நோக்கி கூப்பிடுகிற வேளையிலே, அவர் அவர்களை விடுவிக்கிற வேளையிலே அவர்கள் ஒரு புதிய நாமத்தை சொல்லி அவர்களை அழைத்தார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆகார் அங்கே பார்க்கிற வேளையிலே பாருங்கள், வனாந்தரத்திலே போய்க்கொண்டே இருக்கிறார். அவருடைய பிள்ளை அந்த வேளையிலே மரிக்க போகிற வேளையிலே பாருங்கள், தண்ணீரே இல்லாத வனாந்தரம். அந்த வேளையிலே பாருங்கள், அவள் தேவனை நோக்கி கூப்பிடுகிற வேளையிலே அங்கே ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், அவளுடைய குழந்தையை காப்பாற்றும்படியாக ஒரு நீரூற்றை உண்டு பண்ணுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனாலே தான் அவள் சொன்னாள், என்னை காண்கிறவர் என்று சொல்லி இந்த நாட்களிலே அவரை அழைக்கிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கும் அதே தேவன் இந்த நாட்களிலே நம்மை காண்கிற தேவனாய் இந்த நாட்களிலே இருப்பதற்காக நாங்கள் அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். நாங்கள் என்று எங்கு சென்றாலும் அவர் நம்மை காண்கிற தேவனாயிருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லுகிறதை காண்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படியானால் நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எப்படிப்பட்ட இடத்திலே இந்த நாட்களிலே நாங்கள் இருக்கிறோமோ அந்த இடத்திலும் நம்முடைய ஆண்டவர் இந்த நாட்களிலே நம்மோடு கூட இருந்து நம்மை காண்கிற தெய்வமா இருக்கிறதை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியுமாய் மீண்டுமாய் இந்த பூமிக்கு வரப்போகிறார். அதாவது தன்னுடைய பிள்ளைகளை மீட்டுக் கொள்ளும்படியாக அந்த நாட்களிலே அவர் வரப்போகிறார். இன்றைய நாட்களிலே நீங்கள் கவலைகளோடு, கஷ்டங்களோடு, துன்பங்களோடு, நெருக்கங்களோடு இந்த நாட்களிலே இருக்கிறீர்களா? மற்றவர்கள் உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறீர்களா? மற்றவர்கள் உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறார்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அந்த ஒடுக்கத்திலே இருந்து விடுதலையை பெறவும் இந்த நாட்களிலே உங்களை கொண்டு போய் தன்னுடைய ராஜ்யத்திலே வைக்கும்படியாக இங்கே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் இந்த பூமிக்கு வரப்போறார். அதைத்தான் அவர் சொல்லுகிறார், இதோ சீக்கிரம் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. ஏனென்றால் நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, ஆபிரகாமோடு எப்படியாக நடந்தார் ஆண்டவர், மோசேயோடு எப்படியாக நடந்தார், அதே விதமாக இன்றைக்கும் அவருடைய சமூகம் நமக்கு முன்னால் செல்லுகிறதை அங்கே உணரக்கூடியதாக இருக்கிறது. அப்படியானால் அவரை நோக்கி கூப்பிடுவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், அவரை சொந்த இரட்சகராக இன்றைக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம். அப்பொழுது இந்த நாட்களிலே அவர் நம்மை வந்து அழைத்து செல்வார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் இந்த நாட்களிலே ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் 8ஆம் தேதி 8வது மாதம் 2025.